Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னு சொல்லலாம். சூடாமணி தான் அவங்களோட அம்மானு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம எசக்கி வந்து கையை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரூம்குள்ளே வச்சு பூட்டிடுறாங்க. எசக்கி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, ஓவராக எனக்கு எதிராக வந்து காய் நவுத்தலான்னு பார்க்குறியா? பெரிய மனுஷங்கிற மட்டு மரியாதை எதுவும் கொடுக்காம நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க. முன்னொரு வாட்டி ஏதாவது பாக்கியம் கொடுக்குற திமிரில் ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரூம் கதவை பூட்டிடுறாங்க. இதை வந்து யதார்த்தமாக வந்து நம்ம பாக்கியம் வந்து ஃபோன் அடித்து சூடாமணி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, என் பொண்ணு நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் சவுந்தரபாண்டி தான் போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காப்புல. ரூம்குள்ளே வச்சு பூட்டிட்டாங்க, என்னால் எதுவும் செய்ய முடியல, என்னையும் வந்து நல்லாவே அடிச்சு விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே, நான் வரேன், இல்லை நீ வந்தனா பிரச்சனையாயிட போகுது, அது எம்பிட்டு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வரேன், என் பொண்ணுக்காக நான் வந்து தானே ஆகணும், சண்முகம் வந்தானா பெரிய பிரச்சனையாயிடும், நான் வந்தேனா அவனை ஈஸியாக வந்து டீல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஏலே சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து மாதம் வந்து கத்துறாங்க. எக்ஸ்ட்ரா நிறைய இருந்துச்சுன்னே சொல்லலாம். யாரா அது நமக்கு பதிலாக வந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக வந்து எசக்கி இது ஃபுல்லாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீ மட்டும் வந்த வழியை பார்த்துட்டு உள்ளே போயிட்டேன்னு வச்சுக்கியேன், உன் பொண்ணை நான் என் பையனோட சேர்ந்து வாழ வைக்கிறேன், இல்லாட்டின்னு வச்சுக்கிங்க பெரிய பிரச்சனையாக்கி விட்டுரும் பார்த்துக்க. இந்த வீட்டில் நீ எப்போ பார்த்தாலும் காவை காத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, இந்த சவுந்தரபாண்டியை ஏற்று நின்று உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நக்கலாக வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏலே சவுந்தரபாண்டி, என்ன நக்கலும் அதிகாரமும் ஆணவமும் உன்கிட்ட அதிகமாகவே இருக்கு, என்ன அடக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறியா? நான் இருக்கேன், உன்னை நான் சும்மா விட போகிறதில்ல, உன்னை நான் என்ன கதி ஆளாக்குறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு. என் பொண்ணுக்காக நான் என்ன வேணான்னு செய்வேன்ல, நீ இந்த சூடாமணியை வந்து ஏமாந்து பார்த்துருக்க, ஆவேசமாக பார்த்ததில்ல, இனிமேட்டு பார்ப்ப. என் பொண்ணுக்காக நான் கேட்காம வேற யாரு கேட்க போறா? சவுந்தரபாண்டி நீ ஏன் வந்து பூட்டை உடச்சிரு, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடுகுடுன்னு போகிறாங்க நம்ம சூடாமணி. இது எல்லாத்தையும் வந்து எசைக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் அம்மாவோட ஃப்ரெண்டாக வந்து நடித்தவங்க நம்மளோட சொந்த அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கதவை வந்து திறந்துடுறாங்க போல இருக்கு நம்ம சவுந்தரபாண்டி. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வேக வேகமாக ஓடி வராங்க. வீட்டில் வந்து ரத்னா இருக்காங்க, வீரலட்சுமி இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம அம்மா எங்கே எங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிற, நம்ம அம்மா எங்கே இருக்காங்க, நம்ம அம்மாவை பார்க்கலையா, நம்ம ஃப்ரெண்டாக வந்திருக்காங்களா, அம்மாவோட ஃப்ரெண்டாக, அவங்க தான் நம்மளோட அம்மா சூடாமணி அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற, உண்மையாவா? ஆமாம், எனக்கு வீட்டில் வந்து இது மாதிரி பிரச்சனையெல்லாம் ஆயிடுச்சு, இவங்க தான் வந்து மாதம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து இத்தனை நாளாக வந்து எங்கே தெரியுமா இருந்திருக்காங்க, உள்ளே இருந்திருக்காங்க. 20 வருஷமாக வந்து அந்த பாவி சவுந்தரபாண்டி தான் வந்து அம்மாவை அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இத்தனை நாளாக நமக்கே தெரியாதான், இது எல்லாம் நான் இப்போ தான் வந்து பாக்கியத்துக்கிட்ட கேட்டுட்டு நான் வந்தேன், ரொம்ப வேதனையோடு வந்திருக்கேன். அச்சச்சோ, இது தெரியாமல் வந்து அவங்க முன்னாடியே வந்து அம்மாவை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்கோமே, அந்த கொலசாமி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரலட்சுமி, ரத்னா, நம்ம எசக்கி எல்லாரும் வந்து வேதனையோடு வந்து அவங்க அம்மா காலில் வந்து பொத்துன்னு விழுவுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நீ வந்து இவ்வளோ பெரிய வேதனையை சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியாமல் ஓ முன்னாடியே வந்து நாங்கள் சூடாமணியை கண்ணாமண்ணான்னு திட்டியிருக்கோம், நீ தான் சூடாமணின்னு எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுமா, ஏம்மா எங்கள்கிட்ட சொல்லாமல் விட்டுட்ட, சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு நினச்சியாம்மா அப்படின்னு சொல்லி எசக்கிலேருந்து எல்லாரும் வந்து வேதனையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லைடா, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சோகமாக இருப்பீங்க, எப்படி இருந்தாலும் நாங்கள் திருப்பி வந்து உள்ளே தானே போக போகிறேன், எனக்கு இன்னும் 20 நாள் தான்ப்பா அவகாசம் இருக்குது, அந்த 20 நாளில் நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி தரணும் தான் இந்த அம்மாவோட ஆசைப்பா, அதனால் யாரும் அழுவாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா மடியில் வந்து ஒரு பக்கம் எசைக்கு வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க, ரத்னா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. உங்களை நாங்கள் விடமாட்டோம், இந்த அன்பு பாசமே எனக்கு போதும் ராசா, இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கடவுள் எனக்கு கொடுக்கவே மாட்டாருன்னு நினச்சேன், ஆனால் கொடுத்துட்டாரு பாரு, எனக்கு எவ்வளோ தெரியுமா ஆனந்தமாக இருக்குது, சொல்ல வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக சூப்பராக வந்து எல்லாருமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் நம்ம Shanmugam, bharani, வைகுண்டம் அப்படி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நீ கூட சொல்லலைண்ணா அப்படின்னு சொல்லும்போது எப்படிம்மா சொல்ல முடியும், சொன்னால் நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு தெரில. அப்போ நான் அடிக்கடி கேரளாவுக்கு போகிறேன் கேரளாவுக்கு போகிறேன்னு சொன்னீங்களே, அந்த கேரளாவில் இருக்கிற சாமியை வந்து இவங்க தாம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம வைகுண்டத்துலேருந்து எல்லாரும். நீ கூட என்கிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து கேட்குறாங்க. நான் தாம்மா சொல்ல வேணான்னு சொன்னேன், உங்களால் தாங்க முடியாது, ஜீர்ணிக்க முடியாதுல்ல, அதனால தான் அந்த சவுந்தரபாண்டியை நம்ம சும்மா விடக்கூடாது, அவனை பழி வாங்கணும்னு நமக்கு இப்போ ஆசையெல்லாம் இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள் சரியா, ஆனால் அந்த சவுந்தரபாண்டியை மட்டும் சும்மா விடாதானே, நான் வீட்டுக்குள்ளே தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்னு எசக்கி வந்து ஆவேசமாக வந்து இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த ப்ரோமோ.